கட்டுமான பொருட்களின் தட்டுப்பாட்டால் கட்டுமான பணிகள் கடுமையாக பாதித்திருக்கின்றன. அவை அனைத்தும் பணிகள் பாதியில் நிற்கின்றன என்றும் விலைகளும் உயர்ந்திருக்கின்றன என்றும் கட்டுனர் வல்லுநர் சங்கம் கவலை தெரிவித்திருக்கிறது. எம்சாண்ட் விலையை குறைக்கவும் மணல் குவாரிகளை திறக்கவும் வேண்டும் என்று அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ராதாகிருஷ்ணன், மாநில தலைவர் பழனிவேலு ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர்.
கடந்த 2 ஆண்டு காலமாக நல்ல மழை பெய்து அபரிமிதமான வெள்ளப்பெருக்கினால் நம்முடைய ஆற்றுப்படுகைகளிலெல்லாம் மணல் முழுமையாக இருக்கின்ற காரணத்தினால் மாநில அரசாங்கம் முன்வந்து இந்த மணல் குவாரியையும் மீண்டும் செயல்படுத்தி கொண்டு வந்தார்களானால் அதன் மூலமாக நுகர்வோருக்கு பெருவாரியான மூலப்பொருள் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அதையும் அரசாங்கம் கவனத்தில் கொண்டு மீண்டும் மணற்குவாரியை திறந்து இந்த கட்டுமான துறைக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது ஏதோ எங்களை பாதிக்கப்படுகின்ற விஷயம் மட்டுமல்ல, பொதுமக்களையும் பாதிக்கப்படுகின்றது, வீடு கட்டுகிறவர்களையும் பாதிக்கப்படுகின்றது. ஆக கட்டுமான துறைக்கு சிமெண்ட் எவ்வளவு மூலப்பொருளோ அதை விட இந்த எம்சாண்ட் மணல் ஜல்லியினுடைய மூலப்பொருளும் மிக மிக அத்தியாவசியம் தேவையான இந்த தேவையை உணர்ந்து அரசாங்கம் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுத்து எங்களையும் அழைத்து நாங்களும் போய் அவர்களுடைய இந்த குறையை சொல்லி இந்த ஒப்பந்தக்காரர்களுக்கும் இன்னல் இல்லாமல் ஒப்பந்தக்காரர்கள் தங்களுடைய பணிகளை குறித்த நேரத்திலே முடித்து அதன் மூலமாக அரசாங்க பணிகளும் குறித்த நேரத்தில் முடித்து எல்லா வகையிலும் இந்த மாநிலம் முதன்மை மாநிலமாக திகழ்வதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு தர வேண்டும்.
மற்ற மாநிலத்துல இதோட கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா அங்க வந்து இந்த அளவுக்கு டிமாண்ட் இல்லை. இங்க வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அந்த உட்கட்டமைப்பு வேலைங்க நிறைய நடக்குது. நமக்கு இப்போ வந்து ஏற்கனவே இருந்ததை விட இப்ப இந்த 3 வருஷத்துல வந்து நிறைய வேலை நடக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய அந்த ஜல்லி வந்து உற்பத்தி தேவைப்படுது. இப்ப சார் கேட்ட மாதிரி முதல்ல வந்து 24 ஹவர்ஸ் வந்து ஜல்லி ஆக்கிட்டு இருந்தாங்க, மாதிரி இயங்கிட்டு இருந்தது. இப்போ 12 ஹவர்ஸுக்கு மேல 6 மணிக்கு மேல இயங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் ப்ரொடெக்ஷன் மாறிக்குது. ரெண்டாவது இந்த பாஸ் வந்து ஜிஎஸ்டி பாஸ், ஒரு பாஸ் வந்து குவாரியிலிருந்து வந்தா மட்டும் போதும் முதல்லலாம். இப்போ அது கூட வந்து இன்னொரு பாஸ் டிரான்சிட் பாஸ் போட்டு அதுக்கு ஒரு பில் போடுறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம தலையில தான் வந்து விடியும். உற்பத்தி வந்து குறைஞ்சி போச்சு. அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிட்டாங்க. நமக்கு டிமாண்ட் இப்ப அதிகமா இருக்கு, உற்பத்தி குறைஞ்சி போச்சு. அது 2 பாஸ் அதுக்குன்னு சொல்லி போடுறதுனால அவங்களால வந்து உற்பத்தி அந்த அளவுக்கு இல்லை. ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு தெரியும், சப்ளை இன்க்ரீஸ் ஆச்சுன்னா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ரேட் ஏறிடும்.
ஸோ அதனால வந்து இதை வந்து இப்போ ரேட் அதிகமாக இருக்கு. அவங்களையும் கூப்பிட்டு நாங்கள் வந்து பேசினோம். அவங்களும் அவங்களுடைய பிரச்சனைகளை சொன்னாங்க. அவங்களும் அரசுக்கு வந்து எங்களுடைய கோரிக்கைகளை எடுத்து வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்களும் இப்போ வந்து நம்ம சிஎம், சீஃப் செக்ரட்டரி, நம்ம கனிமவளத்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், நம்ம நகரமைப்பு இவரு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்டர் எல்லாருக்கும் அவங்க செக்ரட்டரிஸ்க்கும் நம்ம வந்து ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துருக்கோம். நேரில் பார்த்து பேசுறதுக்கு கொஞ்சம் அப்பாயின்மெண்ட் கேட்டு.
சார், இப்ப எதெல்லாம் விலை ஏறி இருக்கு சார்? உங்க பிரகாரம் இப்ப எதெல்லாம் விலை ஏறி இருக்கு?
என்னங்க, குறிப்பா எம்சாண்ட், மேனுஃபேக்சர் சாண்ட், உக்கா ஜல்லி, அரை ஜல்லி, இதுதான் இப்போ
நீங்க எதெல்லாம் விலை ஏறி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த விலை ஏற்றதுக்கு காரணம் என்ன சார்?
சப்ளை அண்ட் டிமாண்ட் சொன்னாங்க. பட் அரசாங்கம் இந்த விதிமுறையை கட்டுப்பாடை சற்று அதிகமாக கடைபிடித்ததன் காரணமாக தேவையை விட சப்ளை அண்ட் டிமாண்ட், டிமாண்டை விட சப்ளை கம்மியா இருக்கு.
அது நிவர்த்தி பண்றதுக்கு அந்த 12 மணி நேரத்தை 24 மணி நேரம் பண்றது சரியா வரும்னு நினைக்கிறேன்.
12 மணி நேரம் 24 மணி நேரம் பண்றதை விட அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த 15,000 டன் தான் எடுக்கணும், அதுக்கு மேல எடுக்கக்கூடாதுன்ற அதையும் தளர்த்தணும்.
இந்த ஒன் டே
அப்புறம் அவர் வெளி மாநிலங்களை பற்றி சொல்றாங்க. வெளி மாநிலங்கள்ல எங்கெல்லாம் ஆற்றுப்படுகைகள் இருக்குதோ அங்கெல்லாம் ஆற்று மணல் சகஜமாக கிடைக்கும். அதனால பாத்தீங்கன்னா அண்டை மாநிலங்கள் எல்லாம் இந்த எம்சாண்ட் வந்து நம்ம மாநிலத்தை விட விலை கம்மியா தான் இருக்கு.
சார், இப்ப எம்சாண்ட் உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொன்னா ஃப்ளை ஆஷ் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி சொல்றாங்க, அதை பத்தி உங்களுக்கு
பிளேயாஷ் வந்து கட்டுமானத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. பிளேயாஷ் வந்து நீங்க பிரிக்ஸ் தயார் பண்ணலாம். பிளேயாஷ்ல வந்து ஆலோ பிளாக் தயார் பண்ணலாம். பிளேயாஷ் டைரக்டா கொண்டு வந்து எங்கெல்லாம் எம்சாண்ட் யூஸ் பண்ணீங்களோ அந்த பிளேயாஷ்.
இந்த.